Stalin is more dangerous than Karunanidhi அப்படின்னு எச் ராஜா சொன்னார் இல்லைங்களா? இது வந்து வடநாட்டு பிஜேபிக்காரங்களுக்கு இப்போ நல்லாவே புரிஞ்சிடுச்சு. முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினை வந்து எந்த வகையிலையும் நம்முடைய வழிக்கு வரவழைக்க முடியாது, அவரை எப்படி மிரட்டியும் பணிய வைக்க முடியல, தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுக்க மாட்டேன்னு சொல்லி எத்தனையோ வகையில், அது பேரிடர் நிதியாக இருந்தாலும் சரி, கல்வி நிதியாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு நிதி நெருக்கடியை உண்டு பண்ணி இந்த ஆட்சிக்கு களங்கம் கற்பிக்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் அப்படின்றதெல்லாம் சொல்லி மிரட்டி பார்த்தாங்க. ஆனாலும் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ன பண்ணார்னா, உன்னுடைய எந்த மிரட்டலுக்கும் நான் அஞ்ச மாட்டேன், என்னுடைய நிர்வாகத்திறனால நான் இந்த மக்களுக்கு செய்ய வேண்டியதை கண்டிப்பாக செய்வேன், இந்த மக்களுக்கு கல்வி தான் ரொம்ப முக்கியன்றதை உணர்ந்து இருக்கிற நான் நீ கொடுக்காத அந்த பணத்தை நானே கொடுப்பேன், என்னால் முடியும் அப்படின்னு சொல்லி கடந்த பட்ஜெட்டில் ரெண்டாயிரம் கோடி ரூபாயை கல்விக்காக ஒதுக்கீடு செய்திருக்கிறார். அப்போ பிஜேபியினுடைய எண்ணம் ஒரே எண்ணம், அவர்களுக்கு இந்தியாவை வளமான மாநிலமாக வளமான நாடாக ஆக்க வேண்டும் என்பதெல்லாம் இல்லை, வெறும் மதவெறியர்களின் கூடாரமாக ஆக்க வேண்டும், அது மட்டும்தான் அவர்களுடைய ஒரே குறிக்கோள். அப்போ இந்த மதவெறியர்களை எப்படி உருவாக்குறதுன்னா இந்திய திணிச்சு தான் உருவாக்க முடியும். ஏன்னா இந்தின்றது ஒரு மந்தி, அது ஒரு குரங்கு, அது தன்னுடைய சேட்டையை செய்தால் இந்த குரங்கு வந்து பூமாலை, குரங்கு கையில பூமாலை கிடைச்சதுன்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி இந்த குரங்குகள் கையில இப்படி இந்த பூமாலை பல்வேறு வகையான கதம்ப பூக்கள் மாதிரி இந்த பல்வேறு மொழி இனம் கலாச்சாரம் கொண்ட பல்வேறு நாடுகளை தொகுத்து இந்தியான்னு ஒரு மாலையை உருவாக்குனா இந்த மாலையை பிச்சு போடுறது தான் இவங்களுடைய வேலை. ஆனால் yogi ஆதித்யநாத் என்ன சொல்றாரு, மொழியை வச்சு ஸ்டாலின் பிரிவினையை தூண்டுறாரு அப்படின்றார். நூறு ஆண்டுகளுக்கு மேலா இந்தி திணிப்பை எதிர்த்து தமிழ்நாடு போராட்டி போராடிக்கிட்டு இருக்குது. இதுல பிரிவினை எங்க வந்தது? பிரிவினையை எங்க தூண்டி இருக்கிறோம்? நம்முடைய மொழியை நாம பாதுகாத்துக்கிறது அப்படின்றது, நம்முடைய வீட்டை நாம பூட்டிக்கிறோம் அப்படின்னா, இல்லை இல்லை நீ வந்து பிரிவினையை தூண்டுற, நீ உன் பூ வீட்டை பூட்டி வைக்கிறது சரி கிடையாது அப்படின்னா, யாரெல்லாமோ வந்து கொள்ளடிச்சிட்டு போறதுக்காக இந்த நாடு வந்தாரை வாழ வைக்கலாம், ஆனால் கொள்ளடிச்சிட்டு போறது மாதிரி இங்க இருக்கிற மொழியை மூன்றாயிரம் ஆண்டுகளுக்கு மேலான ஒரு தொடர்ச்சி உள்ள ஒரு மொழியை ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இரு இரும்பை கண்டுபிடித்து அறிவியலை வளர்த்து கொண்ட ஒரு இனத்தை இந்த மொழியை அழிப்பதன் மூலமாக அழித்துவிட துணியும் இந்த இந்திக்காரர்கள் பிரிவினைவாதிகளா, அல்லது உங்களுடைய மொழியை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள், அதன் மீது எங்களுக்கு எந்த காழ்ப்புணர்ச்சியும் இல்லை, ஆனால் அந்த மொழியை எங்கள் மீது திணிக்காதீர்கள் அப்படின்னு சொல்ற தமிழர்கள் பிரிவினைவாதிகளா? இந்த மொழியில என்ன இருக்குன்னே சொல்றதில்லை. இதுவரையிலும் hindi மொழியில இவ்வளவு பெரிய அறிவியல் இருக்கு, ராக்கெட் சயின்ஸ் இருக்கு, மெடிக்கல் சயின்ஸ் இருக்கு அப்படின்னு ஏதாவது ஒன்றத்தை சொல்லி இதனால இது hindi மொழி அவசியம்னு சொன்னா பரவாயில்ல. திரும்ப திரும்ப இவனுங்க நூறு வருஷத்துக்கு மேலேயா சொல்றது ஒன்னே ஒன்று தான், பானிபூரி வாங்க முடியும், டாய்லெட்டுக்கு போறதுக்கு எவ்வளோன்னு கேட்க முடியும். இதுதான் இவனுங்களுடைய அதிகபட்ச அறிவு. அந்த மொழியில இருக்கிறதே அவ்வளோதான். இதுக்கு எதுக்கு அப்ப ஒரு மொழியை கூடுதலா வேற ஒரு அறிவியல் செய்தியை அல்லது வரலாறை தெரிஞ்சுக்கிறதுக்கு பதில் இந்த உபயோகமற்ற மொழியை தமிழர்கள் மேல ஏன் திணிக்கணும்? அந்த நேரத்தில் அவங்க உருப்படியாக ஏதாவது வேலை செய்வாங்க. இன்னும் சொல்லப்போனால் இப்பெல்லாம் விளையாட்டு பயிற்சி, விளையாட்டு வகுப்புன்னே ஒன்று இல்லாமல் போயிடுச்சு. வெறும் மனப்பாடம், வெறும் மதிப்பெண் என்ற அடிப்படையில் போயிடுவே. பெருமளவுக்கு விளையாட்டு பீரியடு அப்படின்றதே ஒன்று இல்லாமல் போயிடுச்சு. ஒருவேளை இந்திய திணிக்கிற அந்த நேரம் வந்து மக்களுக்கு உடற்கல்வி, மாணவர்களுக்கு உடற்கல்வியை பயிற்றுவிச்சா அவங்களுடைய உடல் நலமுடன் இருக்கும். அவங்க தொடர்ந்து அந்த பயிற்சியை மேற்கொள்வாங்க, அதில் ஒரு விருப்பம் வரும். விருப்பம் உள்ளவங்க தொடர்ந்து பண்ணும்போது வெவ்வேறு உலக அளவில் சாதனை படைக்கிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். அதெல்லாம் விட்டுட்டு மொழிகளையே திரும்ப திரும்ப கற்றுக்கிட்டு இருக்கிறதுனால ஒரு பயனுமே இல்லை அப்படின்னு எத்தனை முறை சொன்னாலும் இவங்களுடைய ஒரே எண்ணம் இந்தியா வளமான நாடாக, வறுமை இல்லாத நாடாக வளர வேண்டும் அப்படின்றதெல்லாம் எண்ணமே கிடையாது. இந்த நாடு வறுமையின் பிடியில் இருக்கணும். ஏதோ ஒரு சில ஐந்து பர்சன்ட் பத்து பர்சன்ட் ஆளுங்க மட்டும் ஏகபோகமாக அவங்க ஆட்சி பண்ணணும், அவங்கக்கிட்டே மொத்த சொத்தும் குவியணும், மற்றவர்களெல்லாம் ஏழைகளாகவே இருக்கணும். அவங்களுக்கு உங்களுக்கு புதுசாக ஒரு இந்தியாவை பிறக்க வச்சு புதுசாக உங்களுக்கு வாழ்க்கையை கொடுக்குறேன்னு ஒவ்வொரு தலைமுறையும் ஏமாற்றி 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 அப்படியே கொண்டு போகணும். இதுதான் வட இந்தியர்களுடைய அரசியலாக இருக்குது. ஆனால் திராவிட அரசியல்ன்றது இந்த நாட்டை முழுமையாக வளமான நாடாக ஆக்கிடணும், அதுதான் குறிக்கோள். இப்போ hindi இல்லாமலே நூறு ஆண்டுகளுக்கு மேலே தமிழ்நாடு வளர்ந்துக்கிட்டே இருக்கு. இந்தியான்ற ஒரு வளர்ச்சி சதவீதத்தை எந்த வகையில் எடுத்து பார்த்தாலும் அதை விட கூடுதலான சதவீதத்தில் தமிழ்நாடு வளர்ந்துருக்குது அப்படின்றத எத்தனை முறை சொன்னாலும் அவர்களுடைய அந்த மந்தி புத்தியில ஏறலை.
ஒரே ஒரு எண்ணம் மட்டும்தான் அவங்க மனசுல இருக்கு, hindi திணிப்பு செய்து தமிழ்நாட்டை இந்தி நாடாக ஆக்கிவிட வேண்டும். இவர்கள் மட்டும் எப்படி இந்தியாவிலிருந்து தனிப்பட்டு வேறு ஒரு வகையில் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி, ஆனால் ஒரு வேளை இந்தியே கற்றுக்கிட்டா மட்டும் என்ன பண்ணுவாங்கன்னா நம்மளை நிறத்தால டிஸ்கிரிமினேஷன் பண்ணுவாங்க. கண்டிப்பாக கருப்பர்கள், தமிழர்கள், திராவிடர்கள் எல்லாம் கருப்பர்கள். இந்த வார்த்தையை ஏற்கனவே சில முக்கிய அரசியல்வாதிகள் எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க, தென்னிந்தியர்கள் எல்லாம் கருப்பர்கள் அப்படின்னு. அதனால இவர்களுடைய இந்த வெறுப்பு அரசியல் வேறு ஒரு வகையில தொடருமே தவிர, இந்திய கத்துக்கிட்டா மட்டும் நம்மளை அவங்களோட இந்தியர்களா வட இந்தியர்களை போல ஒரே இனமா ஏத்துக்குவாங்களா? அதை நம்ம விரும்பல. ஆனா ஏத்துக்குவாங்களான்னா ஏத்துக்க மாட்டாங்க. நிறத்தால நம்ம பிரிப்பாங்க, நிறத்தால நம்மளை தாழ்வு பண்ணுவாங்க, நம்மளை பின்னடைய செய்யறதுக்கான அத்தனை முயற்சியும் செய்வாங்க. இதை தான் பண்ணுவாங்களே தவிர இந்தியர்களுக்கு இந்தியாவை வளர்க்கணும்னு ஆசையே கிடையாது. அவர்களுக்கு ஒரே எண்ணம் ஆதிக்க மனப்பான்மை. இந்தின்ற பேர்ல இந்தியா முழுக்கையும் ஒரே மொழின்னு போட்டு அமைக்க மற்ற எல்லா மொழிகளையும் கலாச்சாரங்களையும் ஒழிச்சிடணும். அந்த காட்டு மிராண்டி காலத்தினுடைய அதே வேத காலத்துக்கு திரும்புகிற அந்த கலாச்சாரத்துக்கு திரும்பவும் கொண்டு போகணும். இதுதான் அவர்களுடைய ஒரே எண்ணமே தவிர அறிவியல் மனப்பான்மையை வளர்த்து மேலும் மேலும் சிந்தனையை வளர்க்கணுன்ற எண்ணம் கிடையாது. ஆகவே இந்த இந்தியர்களை நம்ப வேண்டாம். hindi கற்றுக்கொண்டால் என்ன அப்படின்னு ஒரு மிகப்பெரிய சிந்தனையாளர் ஒருத்தர் அண்மையில் கேட்டார், கோபி நயனாரா அவர் பேர். இந்த மாதிரியான கிறுக்குத்தனமான சிந்தனைகள் யாருக்காவது இருந்தாலும் அதை விட்டுடுங்க. ஏன்னா இந்தியால் ஒரு பயனும் இல்லை அப்படின்றத புரிஞ்சுக்குங்க. hindi நமக்கு வேண்டவே வேண்டாம். தமிழையும் ஆங்கிலத்தையும் வச்சுக்கிட்டே நாம் உலகம் பூரா ஆளலாம். நன்றி, வணக்கம்.